முல்லைத்தீவு மாவட்டத்தின் குமுளமுனை நெத்தகைக்குளம் பகுதியில் விவசாயம் செய்துள்ள விவசாயிகள் நாட்டில் பெய்த அடைமழையினால் மிகுந்த பாதிப்பினை எதிர்கொண்டுள்ளனர். வயல் நிலங்களும் வீதிகளும் முழுமையாக தண்ணீரால் நிரம்பப்பட்டுள்ளன. அத்தோடு யானைகளின் அட்டகாசமும் அதிகரித்ததனால் காவலுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. பாதைகள் தெரியாத சூழலிலும் தமது வயல்நிலங்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்களது உயிரையும் துச்சமாக நினைத்து காவலுக்கு செல்கின்றனர்.
இப்போ ஒரு 4-5 நாளாக துவங்கின மழை எங்களுக்கு வயலெல்லாம் அழிஞ்சுது. நாங்கள் இப்போ போட் ஒன்று பிடிச்சி எங்களோட காசில் இருந்து போட் ஒன்று பிடிச்சி நாங்கள் இப்போ எங்களோட வயல்களுக்கு காவலுக்கு போகிறோம். சாமான்களும் கட்டி கொண்டு போகிறோம். இனி போனால் வெள்ளம் படிஞ்சாதான் வீட்டை வெள்ளம் இதுக்கு வெள்ளமும் இப்படி வர ஆனையுமோ போவதில்லை. ஆனை ஒவ்வொரு கூட்டத்திலேயும் ஒரு 30-40 ஆனை அப்படி ஒரு 4-5 கூட்டமாக நின்று தின்னுது. வயலை பார்க்குறதோ ஆனையை பார்க்குறதோ வெள்ளத்தை பார்க்குறதோ நாங்கள் ஒரு விதமாயும் போய்க்கொள்ளலாம் கிடக்குது. இப்போ எங்களோட சொந்த காசில் போட் ஒன்று பிடிச்சி இப்போ போகிறோம் காவலுக்கு. தண்ணிக்கால பயம்தான். இனி நாங்கள் கடலுக்கு தொழிலுக்கு போன போல தான். இனி வந்தால் தான் மெய், வீட்டை வந்தால் தான் மெய். யானை அடிக்குதோ வெள்ளத்திலே போகிறோமோ தெரியாது. வந்தால் தான் இனி எங்கள்கிட்ட இதை முடிவு தெரியும்.
வெள்ளத்திலே ஆனை தின்று நிற்குது.
எங்க அப்போ இந்த தண்ணிக்கு என்ன செய்ய போறீங்க?
எங்களோட ரோட்டு பிரச்சனை முக்கியமாக எங்கள்கிட்ட பாலத்தை செய்து தரணும். பாலத்தால் போகக்கூடிய நாங்கள் போகலாம், பாலம் செய்யணும். மற்ற ரோட்டு சரியான மோசம். நானுமோ உங்கள் எழுதாத இடமெல்லாம் எழுதி கேட்டேன். இந்த ரோட்டை பற்றி ஒரு தரம் கவனிப்பார் இல்லை. எங்களோட காசில் தான் நாங்கள் எங்களோட ரோட்டை மண் போட்டு கல் போட்டு தான் போய் வரோம். இத்தனை அங்கே 500-1000 ஏக்கருக்கு மேலே கிடக்குது. எல்லாரும் விதைச்சு எல்லா விவசாயிகளும் இதே கஷ்டம்தான். போகலாமல் கஷ்டப்பட்டு அப்படி அந்தரப்படுறோம். எங்களுக்கு இந்த பாதையும் செய்து இந்த பாலத்தையும் ஒருக்கா செய்து தரணும் எங்களுக்கு.
எனவே இவ்வாறு மிகுந்த கஷ்டத்தில் வாடும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடுகளை வழங்கி நிரந்தர தீர்வினை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பெற்றுத்தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அது இவ்வளவு வரட்டும் பொறாப்பா. என்னடா இன்ஜினும் வேலை. வரட்டும் கொஞ்சம் கிட்ட அது உயர்த்தியாச்சு தான்.
தண்ணியும்.
தனவாசன பிறகு போறிய.
நாங்கள் ஆண்டாங்குளத்தில் உறந்து வளர்ந்தாங்க. ஜானந்த வேகத்தானே போட்டு வரோம் ஐயா, கோலாக்கு போகிறோம்.
சேர்த்துருங்க.
கூடாது. ஆஸ்திரேலியாவுக்கு போன போல ஒரு பக்கமாக நின்றா ஆஸ்திரேலியா போன போல.
எதுல அந்த மூணாவது அங்க போயிட்டான் போப்ப.
முக்கியமில்லை இது அவ்வளோ.